வணக்கம் நண்பர்களே, ஆன்மீக பிரபஞ்சம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நாம் நம்முடைய சேனலில் ஒவ்வொரு நாளும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட குறிப்புகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, கூரையை பிச்சுட்டு கொடுக்குற கடவுள் எப்படி வேணால் கொடுப்பார், எங்கிருந்து வேணால் கொடுப்பார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் புகழும் சொத்துக்களும் வந்து குவிய போகிற ஒரு 4 அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் என்பதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக குறிப்புகளும் உங்களுக்கு தவறாமல் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க பார்த்துக்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியன் நவகிரகங்களின் ராஜாவாக அறியப்படுகிறார். ஜோதிடத்தில் சூரியன் தொழில், ஆன்மா, ஆற்றல், மரியாதை மற்றும் தலைமைத்துவ திறன்களை குறிக்கிறது. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம் பெறுகிறார். இந்த நிலையில் ஜூலை 16, 2025 அன்று சூரிய பகவான் சரியாக 17:17 மணிக்கு கடக ராசிக்கு இடம்பெயரப் போகிறார். அந்த வகையில் சூரியன் கடக ராசியில் நுழைவதால் குறிப்பிட்ட 4 ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெற உள்ளனர். முதலாவது ரிஷபம். சூரியன் ரிஷப ராசியின் 4வது வீட்டின் அதிபதி. இப்போது உங்கள் 3வது வீட்டில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டத்தை அளிக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் நிறைய சம்பாதிக்கலாம். மேலும் அவர்களின் நீண்டகால நிலுவையில் உள்ள பணிகள் மீண்டும் தொடங்கப்படலாம். அவர்கள் முதலீடுகளை திட்டமிடுகிறார்கள் என்றால் அதிலிருந்து பலன்களை பெற இதுவே சிறந்த காலம். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். அவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலிமையாக மாறலாம். அவர்களின் திட்டங்கள் அனைத்தும் பெரும் வெற்றியை தரும். மேலும் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் மூலம் அவர்கள் சிறப்பான நன்மைகளை அடையலாம். அவர்களின் உடல் நலம் அவர்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருக்கும். அடுத்தது கன்னி ராசியினர். கன்னி ராசியின் 12ஆம் இடத்தின் அதிபதியாக சூரியன் இருக்கிறார். இப்போது அது கன்னி ராசியின் லாப வீட்டில் சஞ்சரிக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் அனுபவித்து வந்த சிக்கல்கள் குறையும். மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த வாழ்க்கை வாழ சூரிய பகவான் உதவுவார். இதுவரை செய்ய முடியாது என்று சாதித்த பல விஷயங்களை மே மாதத்திற்குள் அவர்களால் சாதிக்க முடியும். அவர்கள் மனதிலிருந்து வந்த கவலைகள் முடிவுக்கு வரும். மாணவர்கள் கல்வியில் பெரிய சாதனைகளை செய்ய முடியும். உங்கள் வேலையில் ஸ்திரத்தன்மையை அடைவீர்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது துலாம் ராசியினர். சூரியன் கடக ராசிக்குள் நுழைவதால் மேச ராசிக்காரர்களின் பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். உங்கள் சேமிப்பை சரியான முறையில் பயன்படுத்த உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
இந்த ராசி மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் மற்றும் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். மன ஆரோக்கியம் மேலோங்குவதால் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்தவதாக கும்பராசியினர். சூரியன் கன்னிராசிக்குள் நுழைவதால் கும்பராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை அனுபவிக்கலாம். இந்த கிரக பயிற்சியால் அவர்கள் பல்வேறு வழிகளில் லாபங்களை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் அவர்களின் ஆறுதல் மற்றும் வசதிகள் அதிகரிக்கும். வாகனம் அல்லது சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வேலையில் இருப்பவர்கள் பெரிய பதவி உயர்வுகளை பெறலாம் மற்றும் பணியிடத்தில் சாதகமான சூழல் நிலவும். இதனால் அவர்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றி கிடைக்கும். மேலும் பல ஒப்பந்தங்கள் மூலம் பண லாபத்தை பெறலாம். அவர்களின் முதலீடுகள் எதிர்பாராத லாபத்தை தரும். மேலும் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். நண்பர்களே, இந்த ராசிக்காரர்களா இதுவரைக்கும் உங்களோட வாழ்வில் மிகப்பெரிய துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 4-5 நாளில் உங்கள் வாழ்க்கையே மொத்தமாக மாறப்போகுது. இந்த உங்களோட குலதெய்வத்தின் அருளோட உங்களுக்கு சீரும் சிறப்போடும் வாழணும்னு சொல்லி மனதார வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.